வழக்கமா ilayaraja அவர்கள் தானே மத்தவங்களை இன்சல்ட் பண்ணி அனுப்புவாரு. ஆனா இந்த வாட்டி ilayarajaவையே இன்சல்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. பொதுவா ரசிகர்கள் எல்லாருக்குமே ilayarajaன்னு பேர் சொன்னாலே அவரோட பாட்டையும் தாண்டி நினைவுக்கு வரக்கூடிய ஒரே விஷயம் அவர் தலைகனமா பேசுறதுதான். சில வருடங்களுக்கு முன்னாடி கூட ஸ்டேஜ் மேல வந்துட்டாருன்னு ஒரு வாட்ச்மேனை கூப்பிட்டு திட்டி அவரை காலில் விழும்படி செஞ்சுட்டாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ilayaraja அவர்கள் தலைகணம் பிடிச்சவர்னு பேர் வாங்கியிருக்காரு. இப்போ ரீசெண்டா srivilliputhur ஆண்டாள் கோவில்ல நடந்த திவ்ய பாசுரம் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சிக்கு ilayaraja அவர்கள் கெஸ்டா வந்திருக்காரு. இதை தொடர்ந்து கோவில்ல தரிசனம் செஞ்சுட்டு இருந்த அவரு கருவறைக்குள் இருக்கும் அர்த்த மண்டபத்துல நுழையும் பொழுது அங்கிருந்த பட்டர்கள் அவரை தடுத்தது மட்டும் இல்லாம கருவறைக்கு வெளியிலும் நிக்க சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து மக்கள் எப்படி பேசிக்கிறாங்கன்னா, ilayaraja அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிறதுனால தான் அவரை கருவறைக்குள் விடலன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கோவிலுடைய கருவறைக்குள்ள பிராமணர்கள் தவிர வேற யாரையும் அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துல எது உண்மைன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.